பகுதியிலே நமது பாடல்களை, என்னுடைய பாடல்களையே அவர்களை வாசிக்க வைத்து, நம் நம்முடைய சினிமா பாடல்களையே வாசிக்க வைத்து நானும் ஒரு பாடலை அங்கே அவர்களோடு பாடினேன். அதுவும் மிகவும் கஷ்டமான காரியம். ஏனால் ஏனென்றால் அவர்களோடு பாடி எனக்கு பழக்கம் இல்லை. தினமும் அவர்களோடு பாடுகிறேன். என்னுடைய பாடலை என்னுடைய தியேட்டரில் எங்களுடைய விதிமுறைப்படி நாங்கள் ரெக்கார்ட் செய்து கொண்டு வருவதுதான் வழக்கம். ஆனால் அவர்களோடு பாடி அந்த பாட பாடலுக்கு மக்கள் கைத்தட்டி நல்ல மிகவும் வர நல்ல வரவேற்பு கொடுத்தார்கள். symphony இசை, இந்த symphony இசை பதிமூணு தேசங்களில் நடக்கவிருப்பதற்கு நாட்கள் குறித்தாகிவிட்டன. பதிமூணு தேசங்களில். அக்டோபர் ஆறு வந்து துபாயில் இருக்குது, செப்டம்பர் சிக்ஸ்த்து வந்து பாரிஸில் இருக்குது, அப்புறம் ஜெர்மன் ஹாம்பர்க், இப்படி எல்லா கண்ட்ரிகளுக்கும் வந்து இந்த இசை symphony இசை என்பது போகிறது. தமிழர்கள்.